வணக்கம். Nifty September futures near term target பற்றி பார்க்க போகிறோம். முந்தைய வீடியோ வந்து இன்றைய தினத்துக்கு எப்படின்னு போட்டிருந்தோம். இப்போ நியர் டேர்ம் டார்கெட்டு வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:55. இப்போ இதில் வந்து ரெண்டு பேஸ் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேஸ் 24,053 லோ, அப்புறம் 25,420. இங்கே பாருங்கள், இங்கேருந்து மேலே போனது. இது ஒரு பேஸ் நம்பர் 1. சரி, இப்போ இந்த பேஸ் நம்பர் 1ல் ட்ரெண்டு எதுவும் அப் ட்ரெண்டு இன்டாக்ட்னு சொல்லுது. ஒரு ட்ரெண்ட் எதுவும் நேற்றைய சார்ட்டில் எதுவும் காமிக்கலை. அதே சமயம் பேஸ் 2 எடுத்துக்குவோம், 25,420. அப்புறம் அங்கிருந்து விழுந்தது, விழுந்து எங்கே இதுவரை விழுந்துச்சு? 24,816. சரி, இதை மார்க் பண்ணிடும். இது பேஸ் நம்பர் 2. இந்த பேஸ் நம்பர் 2 ட்ரெண்டு படி பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ரேலின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இன்ட்ரா பொசிஷனல் ரேலி இருக்கும். அப்புறம் மேலேருந்து ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். இப்போ நேற்று க்ளோசிங் 25,083. இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்ட், அப் டார்கெட் 25,190. இதற்கும் கீழே வர்த்தகமானால் நான் சொல்கிற இன்ட்ரா this one rally இது வந்து இருக்க வாய்ப்பு, இன்ட்ரா பொசிஷனல் ரேலி இருக்க வாய்ப்பில்லை. டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,816, 24,741 multiple support levels. சரி, இப்போ இதை கடந்தால் என்ன செய்வது? இதை கடக்கும் போது இதுக்கு மேலே ஹோல்டு செய்தால் 25,420 என்ற நிலைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இதை கடந்து தடால் என்று ரிவர்ஸ் ஆகி 25,190 உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரி, இப்போ கீழ்நிலைகள் 24,741 உடைத்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா 24,053 என்ற நிலை வரை விழ வாய்ப்பு. ஆனால் அதே சமயம் 24,141 உடைத்து வர்த்தகமாகும் போது எக்காரணத்தை கொண்டு ரிவர்ஸ் ஆகக்கூடாது. ரிவர்ஸ் ஆகி 24,741 கடந்தால் ஷார்ட் செல்லர்ஸ் மாட்டிக்கொள்வார்கள். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.